அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒருமுறை ஹஸரத் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிரியா நாட்டிற்கு பயணம் சென்றிருந்தார்கள். அங்கு சென்ற பிறகு அங்கே எழுதுவதற்குரிய தேவை ஏற்பட்ட பொழுது ஒரு நபரிடத்திலே இரவலாக பேனாவை வாங்கினார்கள். வாங்கி அந்த தேவை முடிந்த பிறகு எஜமானவர்கள் ஊரை விட்டும் கிளம்பிவிட்டார்கள். ஆனால் பயணத்தின் நடுவே மருவு என்ற இடத்திற்கு வந்த பொழுதுதான் அவர்களுக்கு நினைவுக்கு வந்தது, ஆஹா, இன்ன நபரிடத்திலே பேனாவை வாங்கினோமே, மீண்டும் ஒப்படைக்கவில்லையே என்ற எண்ணம் நினைவு அவர்களுக்கு அப்பொழுதுதான் வந்தது. உடனே எஜமானவர்கள் அந்த பயணத்தை தொடராமல் அப்படியே அதை நிறுத்திவிட்டு மீண்டும் சிரியாவிற்கே பயணம் செய்து வந்தார்கள். வந்து அந்த பேனாவை உரியவரிடத்திலே கொடுத்த பிறகுதான் அவர்களுடைய மனம் நிம்மதி பெற்றது. அவர்களுக்கு மனதிலே ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கியது. அப்பொழுது எஜமானவர்கள் கூறி காட்டினார்கள், யாராவது ஒருவரிடத்திலே சந்தேகத்திற்குரிய, அதாவது பிறருடைய பொருள் ஒரே ஒரு திருகம் இருந்தாலும் கூட அதை எடுத்து உரியவரிடத்திலே ஒப்படைக்குதல் என்பது அல்லாஹினுடைய பாதையிலே நாம் 1,00,000 திருகம் நாம் தர்மம் செய்வதை விட இது மேலானது என்பதாக எஜமானவர்கள் கூறி காட்டினார்கள். அல்லாஹு தாலா நமது வாழ்வையும் இப்படியாப்பட்ட பரிசுத்தமான வாழ்வாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.